சிவசிவா என்கிறார் தீவனை மாலும், சிவசிவா என்றிட தேவரும் அவர். Star Lifeline சேனலுக்கு உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். நாம் முன்னாடி ஒரு 1.5 2 இயர்ஸுக்கு முன்னாடி கிறிஸ்துவ மத தலைவர் போப் ஆண்டவர் அவருடைய உடல் உபாதைகள் தொந்தரவு கொடுக்கும், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொன்னோம். ஆனால் இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி போப்பாண்டவர் அவர் காலத்துக்கு பின்னாடி அவர் தவறிட்டார். இனி வரக்கூடிய போப் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வயசு கம்மியாக இல்லாமல் வயது முதிர்ந்தவர்களாக இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடியவங்க இளம் வயது கொண்டவர்கள் அப்படிங்கிறாங்க. அப்போது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இரண்டு மதங்களை ஒன்றாக இணைக்கின்றார் அப்படிங்கிறார். எப்படிங்க, இதுவரைக்கும் இருந்தவர்கள் வயது முதிர்ந்தோர் அப்படிங்கிறாரு. இனி வரக்கூடியவோர் இளம் வயது கொண்டவர் போப்பாண்டவராக வருவார். அவர் தான் அந்த மத தலைவர். அப்போது அந்த கிறிஸ்துவ மதத்துக்கு அவர் தலைவர், ரோம் நகரில் அவர் தான். அவர் என்ன சொல்லுவார், இல்லை இரண்டு மதங்களையும் ஒன்றாக இணைத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி இணைச்சிருவார். ஆனால் எது எதோட இணையும் அப்படிங்கிற கேள்வி நீங்கள் நினைப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்துருச்சு. அது எப்படி அப்படின்னா, அவருக்கு அந்த இறை சிந்தனையில் தோணும். சும்மா நாம் இங்கிருந்துட்டு வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், இங்கிருந்துட்டு அந்த பொய் இதெல்லாம் பண்ணுறது, நாம் என்னென்ன செய்கிறோம் எல்லாமே பகவான் சொல்லிடுவார். இல்லை இதுக்குள்ளே இப்படியெல்லாம் நாடகம் நடக்குது அப்படின்னு சொல்லி போட சொல்லி அப்புறம் அதுலையும் சொல்லிடுவார் என்னென்னு, டே அருளச்சிக்கு போங்க பொருளச்சிக்கு வராத அப்படிமா. ஆனால் எல்லாருமே முக்கால் 90% பூரா பொருள் தான், யாரும் பகவான்கிட்ட உண்மையாக இல்லை. இந்த அதை பண்ணோம்னா காசு வரும், இதை பண்ணால் காசு வரும், இப்படித்தான். அதை தர்மபுரப்பு சொல்கிறாரு என்னென்னு, இல்லை இவன் வருவான், இவன் வருவான், வந்ததுக்கப்புறம் இதனுடைய நிலைகள் மொத்தமும் மாறும். வஞ்சக நெஞ்சினர் வாய்மூடி சென்றனர், திரும்பி வந்து திருந்தி வரமாட்டான், திரும்பி வருவான் அப்படிங்கிறார். திரும்பி வந்து வாசலில் நின்றனர், சாமி எனக்கு தஞ்சம் என்றனர். அவர்கிட்ட போய் எல்லாரும் சரண்டராவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், பகவான் என்ன சொன்னார், கொட்டி குவிக்கின்ற வைரத்தை பெட்டியில் போட்டு பூட்டி பார்த்திடாதே, துடிக்கும் மனிதன் வடிக்கும் கண்ணீரை துடைத்திட பார்த்திடு. நீ பொட்டியில் போட்டு போட்டு பூட்டணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்கு, அப்போ நீ வந்து இதுக்கு தகுதி அற்றவன், வெளியில் போன்றுவார். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர் முடிவு டிசிஷன் எடுத்துருவார். நீ இதுக்கு சரியில்லை, உனக்கு ஆன்மீகத்துக்கு இதுக்கு சரியில்லை, ரைட் ஓகே வச்சுக்க பொழைச்சிக்க அப்படின்னு போயிடுவார். அவர் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்து போட்டு பகவான் இடத்துல அவர் எப்படி முறையிடுறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் தர்ம பொறுப்பு சுருக்கமாக முடிச்சிட்டாரு. நான் உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்கிறேன். அவருக்கு இறைவன் ஒரு உத்தரவு கொடுக்குறார். என்னென்ன? பரமபிதாவே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் இடத்துக்கு போகிறாங்க. எங்கே போகிறாங்க? சிவபெருமான் இடத்துக்கு அந்த எண்ணம் செல்கின்றது. அப்போ அந்த பகவான் ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. அந்த உத்தரவு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இரண்டு மதங்கள் ஒன்றாக இணையும் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்றார். அப்போ இது உறுதியாக இணையும், நீ வரும் காலங்களில் அது நடக்கும் அப்படிங்கிறார். சரிங்களோ? அதுவும் சரி. அப்புறம் ஐரோப்பா கண்டம், அந்த ஐரோப்பா கண்டத்தில் எத்தனை நாடு இருக்குதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நிறையா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. வேறொரு பக்கத்திலிருந்து அந்த ஐரோப்பா கண்டத்துக்குள்ள தொப்பி வச்சவர்கள் மக்கள் கூட்டம் கூட்டமாக அதுக்குள்ள தஞ்சம் புகுந்துட்டு போகிறாங்க. அது வரும் காலங்களில் நடக்கும், அதி சீக்கிரம் நடக்கும். ஐரோப்பா கண்டத்தில் பெரிய ஒரு ரிசுக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்கள் வந்து இதை ரொம்ப உன்னிப்பாக அதை வாட்ச் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து மக்களை காப்பாற்றணும். தஞ்சம் வர்றவங்களை நாம் துரத்தி விடுறதோ பண்ணுறதோ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு எல்லாம் குபுகுன்னு வந்தாங்கன்னு என் நாட்டில் பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் எண்ணலாம், அது உண்மைதான். அதைத்தான் என்ன சொல்கிறேன்னா, வெள்ளம் வருவதற்கு முன்னால் அணை போட கற்றுக்கோங்க. அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு போடலினாலும் பரவாயில்ல, ஒரு வேளை சாப்பாடு போடாமல் விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆழமான கருத்து. அந்த மக்கள் அங்கே விரட்டி அடிக்கப்படுறாங்க, ஒன்றுக்கு ஒன்று சண்டை ஃபைட் நடக்குது, உயிருக்கு பயந்து எல்லாம் கூட்டம் கூட்டமாக வெளியே வர்றாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணணும்? சரி, வர்றவங்களுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சீக்கிரம் வந்துருச்சு, அது இனி அதி விரைவில் வரும். அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, இப்போ இருந்து அதுக்கு நீங்கள் தயாராகிக்காங்க. எங்கேங்க? ஐரோப்பா கண்டத்தில். இது வந்து நான் இப்போ சொல்கிறேன், ஆனால் போப்பாண்டவர் அதுக்கு முன்னாடியே வந்து அவருக்கு தெரிஞ்சு போயிடும், எல்லாம் தயாராகிருங்க அப்படின்னு அவரே உத்தரவு கொடுத்துருவார். எப்போங்க? இனி வரக்கூடிய போப்பாண்டவர். அதனால் மத போதகர்களும் சரி, ஒரு ஆன்மீக தலைவர்களும் சரி, முடிஞ்ச வரைக்கும் சத்திய தர்மத்துக்கு முன்னாடி அதுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க. சொந்தம் பந்தம் பற்று பாசம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைங்க.
எல்லாத்தையும் சமமாக நேசி அப்படிங்கிறார். எல்லாத்தையும் சமமாக நேசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இறைவன் உங்களுக்குள்ள புகுந்த அப்பப்போ அப்பப்போ என்னென்ன ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து நொடி பொழுது ஒரே ஒரு நொடி பொழுதுல அதை சரி பண்ணி கொடுத்துருவார். நீங்கள் போய் அவங்கள பார்க்கணும் இவங்களை எதுவுமே வேண்டியதில்லை, உட்காந்துட்டு ரைட்டு இந்த மாதிரி இதை செய்யலாம் அப்படின்னு ஒரே ஒரு ஃபோன், அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இயற்கை அந்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கும். அது இஸ்லாம் மதத்தில் இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதத்தில் இருந்தாலும் சரி, இந்து மதத்தில் இருந்தாலும் சரி. அப்போது எதில் இருந்தாலுமே முதல்ல வந்து ஒரு மார்க்கத்தில் இருங்க. மதம் அப்படிங்கிறது நம்மை அழிக்கக்கூடிய பேராயுதம், மனிதனை காவு வாங்கக்கூடிய மதம் என்ற வேள் மனித ஜென்மத்தை அழிக்கக்கூடிய பேராயுதம் அப்படிங்கிறார். கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது கொடுங்கோல் ஆயுதம் அது. அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மனித உயிர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி போட சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பரமேஸ்வரன். சிவசிவா.